Prajwal Revanna பாலியல் வழக்கு இந்தியாவையே உலுக்குச்சு. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, முன்னாள் பிரதமர் தேவேகவுடாவுடைய பேரன் பிரஜ்வல் ரேவண்ணா பாலியல் குற்றச்சாட்டில் சிக்கின விஷயம்தான். ஏன்னா அரசியல் ரீதியாக மிகப்பெரிய செல்வாக்கு பெற்ற ஒரு குடும்பத்தை சேர்ந்தவருடைய பேரன் இந்த மாதிரி பாலியல் குற்றச்சாட்டில் சிக்கினது அப்படின்றது தேசிய அளவில் கவனத்தை பெற்றது. 2024 மக்களவை தேர்தல் ஏப்ரல் மாதம் நடைபெறுது. தேர்தலுக்கு முன்பு ஒரு சில நாட்களுக்கு முன்னதாக Karnataka வில் இருக்கக்கூடிய பல பொது இடங்களில், பார்க், ஸ்டேடியம் அப்படின்னு முக்கியமான இடங்களில் 100க்கும் மேற்பட்ட பென்டிரைவ் கிடைக்குது. பொதுமக்கள் தங்கள் கையில் கிடைத்த அந்த பென்டிரைவை என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, முன்னாள் பிரதமர் தேவேகவுடாவுடைய மகன் ரேவண்ணாவுடைய பையன் பிரஜ்வலுடைய ஆபாச புகைப்படங்கள் நிறைய இருக்கிறதா ஒரு தகவல் தொடர்ச்சியாக வெளிவந்தது. ஆனால் அந்த பென்டிரைவில் இருக்கக்கூடிய எந்த காட்சிகள்லையும் பிரஜ்வலுடைய முகம் கிடையாது. அப்படி இருக்கும்போது அது பிரஜ்வல் தான் அப்படின்றது உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது. ஆனால் உடனடியாக இந்த மாதிரியான புகைப்படங்களும் வீடியோக்களும் வெளியான நிலையில் பிரஜ்வல் ரேவண்ணா உடனடியாக ஜெர்மனிக்கு தப்பி போகிறாரு. தங்கிட்ட இருக்கக்கூடிய டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி அவர் ஜெர்மன் போனதாக தகவல் வெளியாச்சு. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் தேர்தல் நடக்குது. அவரும் ஹாசன் தொகுதியில் எம்பி வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். மதசார்பற்ற ஜனதா தளத்துடைய பாஜக கூட்டணி அமைத்த போது பிரஜ்வல் ரேவண்ணா ஹாசன் தொகுதியுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டது அரசியலையும் மிகப்பெரிய விவாதத்தை கிளப்பிச்சு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த வீடியோவில் அவர்தான் இருக்கார் அப்படின்னு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அந்த வீடியோ யார்கிட்டருந்து கசிஞ்சது அப்படின்னு பார்க்கும்போது, பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய முன்னாள் ஓட்டுநர், கார் ஓட்டுநர் பிரஜ்வலுடைய அந்த ஃபோனில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோக்களையும் தரவிறக்கம் செய்து அதை பகிர்ந்ததாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. சரி, இவ்வளவு பூதாகரமான விஷயத்தை உடனடியாக விசாரிக்கிறாங்க காவல்துறை. அது விசாரிக்க வேண்டும் அப்படின்ற அழுத்தம் பொதுமக்கள் மத்தியிலையும் சமூக ஊடகங்களையும் மிகப்பெரிய அளவுக்கு அரசுக்கு ஏற்படுது. அந்த அழுத்தத்தை தொடர்ந்து என்ன நடக்குது? அரசு PK Singh தலைமையில், ஒரு IPS அதிகாரி தலைமையில் ஒரு முக்கியமான சிறப்பு புலனாய்வு குழு SIT டீமை ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த டீம் இருக்கக்கூடிய எல்லா ஆதாரங்களையும் திரட்டுறாங்க. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்னு அந்த வீடியோ மூலமாக தெரியுது. சிலரை அதிகாரத்தை காட்டி மிரட்டியிருக்காங்க, சிலர் வீடியோ எடுத்து மிரட்டியிருக்காங்க, சிலர் உங்களை கொன்னுடுவோம் அப்படின்னு மிரட்டியிருக்காங்க அப்படின்னு நிறைய கருத்து இருக்குது, நிறைய தகவல் பகிரப்படுது. ஆனால் புகார் கொடுக்க யாருமே முன் வரலை. ஆனால் அந்த 100க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கக்கூடிய பெண்களில் நான்கே நான்கு பேர் மட்டும் முன் வராங்க. அதில் ஒருத்தர் 47 வயதான ஒரு பணிப்பெண். அந்த பணிப்பெண் பிரஜ்வல் ரேவண்ணா மீது ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அதில் காவல்துறை சிறப்பு புலனாய்வு குழு முன்பாக அவங்க நேரில் ஆஜராகி வாக்குமூலமாகவும் தராங்க, எழுத்துப்பூர்வமான புகாரும் தராங்க. அந்த புகாரில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, 2021 கோவிட் ஊரடங்கு காலகட்டத்தின் போது பிரஜ்வல் ரேவண்ணா தன்னை வலுக்கட்டாயமாக பாலியல் வன்கொடுமை செய்தார் அப்படின்றது தான் அந்த புகாரில் இருக்கக்கூடிய சாராம்சம். இதே மாதிரி மற்ற 3 பெண்களும் புகார் தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு ஆதாரமாக என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அந்த வீடியோவில் அந்த பாதிக்கப்பட்ட பெண், அந்த பணிப்பெண்ணும் இருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் அந்த பெண்கிட்ட இருந்து புகாரை இந்த சிறப்பு புலனாய்வு குழு பெறுறாங்க. இப்போ புகார் பதிவாயிடுச்சு. ஆனால் பிரஜ்வல் ரேவண்ணா ஜெர்மன் தப்பி போயிட்டார். அவரை உடனடியாக வர வைக்கிறதுக்கான முயற்சி மேற்கொள்ளுது. ப்ளூ கார்னர் நோட்டீஸ் கொடுத்த பிறகு உடனடியாக வேறு வழி இல்லாமல் ஜெர்மன்லேருந்து மீண்டும் வராரு. வந்த உடனடியாக அவர் கைது செய்யப்பட்டார். கிட்டத்தட்ட 14 மாதங்களாக அவர் சிறையில் தான் இருக்கார். அந்த இதில் இருக்கிறது நான் கிடையாது அப்படின்னு எவ்வளவோ வாதங்கள் முன் வச்சாலும் அடிப்படை ஆதாரம் இருக்குது, பாதிக்கப்பட்டவர்கள் புகார் கொடுத்திருக்காங்க அப்படின்ற முகாந்திரத்தின் அடிப்படையில் அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் அப்படின்னு எல்லா தளத்திலும் அவருக்கான வாய்ப்பு அப்படின்றது மறுக்கப்படுது, ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கு. இந்த 14 மாதங்களாக அவர் சிறையில் தான் இருக்கார். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த வழக்கு விசாரணை 100க்கும் மேற்பட்ட சாட்சிகளிடத்திலும் நிறைய ஆதாரங்களை திரட்டி சிறப்பு புலனாய்வு குழு கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் அந்த ஆய்வு அப்படின்னு மேற்கொள்ளப்படுது. சாட்சிகள்கிட்ட வெவ்வேறு தகவல்கள் திரட்டப்படுது. ஆனால் 4 பேர் தான் புகார் கொடுத்திருக்காங்க. சரி, இந்த புகார்கள் நிற்குமா, என்ன ஆதாரங்கள் இருக்குது அப்படின்ற நிறைய கேள்விகள் இந்த சிறப்பு புலனாய்வு குழுக்கிட்ட முன்னாடி இருக்குது. அப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அறிவியல் பூர்வமான ஆதாரங்களை இந்த PK Singh தலைமையிலான குழு திரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய வீடியோவில் பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய முகம் எந்த இடத்துலையுமே கிடையாது. அவர் எல்லா வீடியோவும் ரைட் ஹேண்டில் தான் எடுத்திருக்காரு. லெஃப்ட் ஹேண்டில் இருக்கக்கூடிய அந்த கைகளில் ஒரு சின்ன மச்சமும் ஒரு தழும்பும் இருக்குது. அதுதான் ஆதாரம். இன்னொரு பக்கம் அந்த பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த வாக்குமூலம். அந்த பெண்ணை அழைத்து கொண்டு பாதிக்கப்பட்ட இந்த சம்பவம் நடைபெற்ற இடத்துக்கு அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு போகிறாங்க. 2021 நடைபெற்ற சம்பவம் எந்த விதமான ஆதாரம் கிடைக்கும் அப்படின்ற சந்தேகம் இருக்குது. ஆனால் 2003 வருடங்கள் ஆனாலும் அந்த பாதிக்கப்பட்ட அந்த வீட்டுக்கு பெரிய அளவுக்கு ஆள் நடமாட்டம் இல்லை. ஏன்னா அது கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி இருந்திருக்கு. என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னை வலுக்கட்டாயமாக பாலியல் வன்கொடுமை செய்தார் அப்படின்றது தான் அந்த பெண்ணுடைய வாக்குமூலம் இருக்குது. ஸோ அந்த வீட்டுக்கு போயிட்டு மீண்டும் சோதனை பண்ணும்போது அந்த பெண்ணுடைய ஆடைகள், அவசரத்தில் அந்த பொண்ணு விட்டு வந்த ஆடைகள் அங்கங்கே கபோர்டில் அப்படியே இருந்திருக்குது. அதில் அந்த பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய சாம்பிள்ஸ், அந்த கழிவுகள் அங்கே இருக்கிறது. அதில் உறைந்த நிலையில் இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ அந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய, அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய அந்த பெண்ணுடைய ஆடைகளும் அந்த கபோர்டில் இருக்கக்கூடிய ஆடையும் ஒன்று தான் அப்படின்றத உறுதிப்படுத்திட்டு உடனடியாக அதில் இருக்கக்கூடிய சாம்பிள்ஸ், DNA samples எல்லாமே அந்த சிறப்பு புலனாய்வு குழு எடுக்கிறாங்க. எடுத்த பிறகு என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல அந்த DNA match ஆகுதா, பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய அந்த DNA match ஆகுதா அப்படின்றத அந்த சிறப்பு புலனாய்வு குழு உறுதிப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய முக்கியமான பல விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய இடுப்புக்கு கீழே தான் எல்லா காட்சிகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. முகம் எந்த இடத்துலையுமே பதிவாகலை. ஆனால் விக்டிமுடைய முகம் மட்டுமே பதிவாயிருக்கு. ஸோ அந்த இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா பிறப்புறுப்பு தொடங்கி எல்லாத்தையுமே அவருடைய தானா அப்படின்றத அந்த மேட்ச் பண்ண ஃபாரன்சிக் மூலமாக மேட்ச் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. ஸோ இதுவரைக்கும் இந்திய அரசில் இந்த மாதிரியான குற்றச்சம்பவங்கள் ஒரு பிறப்புறுப்பை ஆதாரமாக வச்சுட்டு இந்த குற்றத்தை நிரூபிக்க முடியுமா? ஒன்று DNA வந்து சாம்பிள் வெரிஃபை பண்ணியாச்சு.
ஆனால் இதுக்கு நிறைய உதாரணங்கள் வெளிநாடுகள் இருக்குது. துருக்கி, ஜப்பான் போன்ற நாடுகளில் குழந்தைகளுக்கு சிலர் இந்த மாதிரியான ஆபாச புகைப்படங்களை எடுத்து அனுப்புவாங்க. ஸோ அதை எப்படி அவங்க ஃபாரன்சிக் மூலமாக மேட்ச் பண்ணி இவர் தான் குற்றவாளி அப்படின்னு அடையாளம் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்றது அந்த டெக்னாலஜியை பார்க்குறாங்க. உடனடியாகவே அந்த டெக்னாலஜி இங்கே பயன்படுத்தப்படுது. பிரஜ்வல் ரேவண்ணாவை அவருடைய பிறப்புறுப்பை புகைப்படம் எடுக்கிறாங்க. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய பிறப்புறுப்போடு அது ஒத்து போகுதா அப்படின்னு பார்க்குறாங்க. அதன் அடிப்படையில் அந்த ஃபாரன்சிக் மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் டீமை கான்ஸ்டியூட் பண்ணுறாங்க. அதாவது டெர்மட்டாலஜி, அந்த ஸ்கின்கான டாக்டர், இந்த மாதிரி எல்லா டாக்டரையும் அமைச்சு அந்த அவருடைய உடல் அமைப்பும் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய உடல் அமைப்பும் ஒத்து போகுதா அப்படின்னு பார்த்துட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் அறிவியல் பூர்வமாக தீர்மானிக்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே நிராகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரஜ்வல் ரேவண்ணா வைத்த வாதத்தை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அடிப்படை முகாந்திரம் இருக்குது, அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு பெண்ணை மானபங்கப்படுத்துறது, பாலியல் ரீதியாக வன்கொடுமை பண்ணுறது அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 7 புகார்கள் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த ஒரு புகார்களின் அடிப்படையில் அந்த பெண்ணுக்கு நடந்தது கொடுமை, பாலியல் வன்கொடுமை அப்படின்றது உறுதி செய்யப்பட்டு பிரஜ்வல் ரேவண்ணா குற்றவாளி அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. பெங்களூரு எம்பி எம்எல்ஏக்கள் தொடர்பான வழக்கை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றம் தான் இந்த வழக்கை விசாரித்து அவர் குற்றவாளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கூடிய தீர்ப்பு 14 மாதங்களில் இந்த வழக்குடைய ஒட்டுமொத்த விசாரணையை முடிவடைந்து ஆதாரங்களை சமர்ப்பித்து அவருக்கு தண்டனை விவரத்தை நீதிமன்றம் அறிவிச்சிருக்கிறது அப்படின்றது வெறும் ஒரு சட்ட நடைமுறையில் மட்டும் இல்லை, அரசியல் தளத்தில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இவ்வளவு செல்வாக்குமிக்க நபர் மேலே புகார் தெரிவித்து அதை நிரூபிக்க முடியுமா அப்படின்ற சந்தேகம் எழுந்த நிலையில் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவத்தை பெற்றிருக்கு.